ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட அவன் என்ன அவ்வளோ பெரிய பவுலரா? அப்படி என்ன அவர் வந்து பண்ணிட்டாரு? இத்தனை வருஷமாக கிரிக்கெட்டுக்காக நான் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன், ரொம்ப வருஷமாக வந்து ஆடிட்டுருக்கேன். இப்போ கரண்ட்டாக அந்தளவுக்கு நான் வந்து ஃபார்ம் அவுட்லேயும் இல்லை, நல்ல ஃபார்மில் தான் இருக்கேன். இருந்தாலும் பிளான் பண்ணி கம்பீர் வந்து என்னை வந்து வெளில உட்கார வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி SIRAJ பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நோக்கி வந்து மூவ் ஆகிட்டு இருக்கோம். இங்கிலாந்து தொடர் வந்து நமக்கு வந்து சூப்பராக போச்சுங்க. ஏன்னா வந்து T20 தொடர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம யங் பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ஜெயிச்சாங்க. அடுத்து வந்து ODI series வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்பாக வந்து இந்த ODI தொடர் தான் இந்தியாவுக்கு வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து நம்ம வந்து இங்கிலாந்தை வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அபாரமாக வந்து ஆடி இருக்கோம். ஓரளவுக்கு வந்து நல்ல விஷயம் தான். அதேமாதிரி இப்போ இந்த ODI சீரிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பிளேயர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம்னா கில் வந்து நல்லா ஃபார்மில் இருக்கார். செஞ்சுரி, ஹாஃப் செஞ்சுரின்னு 3 மேட்சும் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிருக்காரு. அதே மாதிரி அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனையும் வந்து இப்போதைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 3 கேம்லையுமே அவரும் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிருக்காரு. அந்த 3வது இடம் 4வது இடம் எப்போதுமே கிரிக்கெட்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஓப்பனிங் பிளேயர்ஸ் போகிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க நல்லா அடித்து ரன்கள் வந்து சேர்த்து கொடுத்தாலும் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அந்த 3வது 4வது பிளேயர்ஸ் தான். இல்லை ஓப்பனர்ஸ் வந்து ஒரு பவர் பிளேலேயே அவுட் ஆகிட்டாங்க, ஒரு 4-5 ஓவர்லேயே அவுட் ஆகிட்டாங்கன்னா 3வது 4வது பிளேயர்ஸ் வந்து மேட்ச் அப்பையும் வந்து கொண்டு போகணும். அப்போ வந்து அவங்க வந்து பவர் பிளேலேயும் ஆடுற மாதிரி இருக்கும். இல்லை அந்த ஓப்பனிங் போகிற 2 பேரும் ஒரு 15 ஓவர் 20 ஓவர் நின்றுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிடில் ஓவர்ஸ்லேயும் ஆடுற மாதிரி இருக்கணும். இப்போ ஃப்ளெக்சிபிளாக ஆடணும். அப்போ அந்த 3வது 4வது இடம் வந்து முக்கியம். virat kohli யும் வந்து கடைசி ஓடியில் ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார், நல்ல விஷயம். அதேமாதிரி ஐயர் 4வது இடத்துல களமிறங்கி கன்சிஸ்டண்ட்டாக ஆடிட்டு இருக்காரு, அதுவும் நல்ல விஷயம். அதே மாதிரி இப்போ நம்ம 5வது இடத்துல வந்து அக்சர் பட்டேல் ஆட விட்டாலும் அடிக்கிறாரு, ராகுல் ஆட விட்டாலும் அடிக்கிறாரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து தெரியலை. பவுலிங் யூனிட்னு பார்த்தோன்னா பாண்டியா ஷமி கொஞ்சம் சுமார் தான். ஏன்னா 2 பேருமே அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. ஹர்ஷித் ராணா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ஹர்ஷ்தீப் சிங்கும் இப்போ வந்து ஃபார்மில் வந்துருக்காரு. இப்போ வந்து இந்த CHAMPIONS TROPHY squad வந்து கடைசி நேரத்தில் வந்து மாற்றினாங்க. அந்த ஸ்குவாடில் வந்து சில ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணாங்க. அதில் பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா நம்ம முகமது சிராஜை தூக்கி வந்து சப்ஸ்டியூட்டாக வந்து போட்டாங்க. ஹர்ஷித் ராணாவை வந்து மெயின் பிளேயராக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஸ்குவாடை வந்து இப்போ பலருமே விமர்சனம் தான் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா 5 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. Jadeja, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், 5 பேர் வந்துருக்காங்க. பட் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்னு பார்க்குறப்ப இப்போ இருக்க 4 பிளேயர் தான் இருக்காங்க. ஒன்று பாண்டியா, இன்னொன்று ஹர்ஷித் ராணா, ஷமி, ஹர்ஷ்தீப் சிங். இதில் வந்து ஷமி இன்னும் ஃபார்முக்கு வரல. அவர் வந்து அதிகமான ரன்களை வாரி வழங்குறாரு. நம்ம இந்தியன் கிரவுண்ட்ஸ்லேயே வாரி வழங்குறாருன்னா துபாயில் முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு ஃபேவராக தான் கிரவுண்டு வந்து இருக்கும். அப்போ ஷமியை நம்ப முடியாது. பாண்டியாவும் ரன்களை இஷ்டத்துக்கு வாரி வழங்குறாரு. ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. இப்போ வந்து சிராஜை சப்ஸ்டியூட்டாக வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவை பிளேயிங் லெவலில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து கம்பீர் தான். இப்போ SIRAJ வந்து இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. SIRAJ வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு, இப்போ நல்லா ஃபார்மில் இருக்கேன்.
CHAMPIONS TROPHY மாதிரி ஒரு தொடருங்கிறது எனக்கு வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ என்னால் நல்லா ஆட முடியும், நல்லா கன்சிஸ்டண்ட்டாக டெலிவரிஸ் வந்து கொடுக்க முடியும், பவர் பிளேயில் ஏர்லியராக வந்து விக்கெட் எடுக்க முடியும். நான் எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன். இந்த இங்கிலாந்து தொடரில் எனக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து உள்ளே வரலாம், கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் லாஸ்ட் மினிட்ல நான் வந்துடுவேன் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன சப்ஸ்டியூட்டாக போட்டுட்டு ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னை விட அவர் அப்படி என்ன பெட்டராக பண்ணிட்டாரு, இப்போ தான் டிபியூட்டே வந்து பண்ணுறாரு. CHAMPIONS TROPHY மாதிரி ஒரு பெரிய தொடரில் ஒரு டிபியூட் பிளேயருக்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுத்துட்டு என்ன வந்து சப்ஸ்டியூட்டாக போடுறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியலை. கம்பீர் வந்து அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுறாரு, அவருக்கு பிடிச்ச பிளேயர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ சப்ஸ்டியூட்டாக உட்காந்து என்னால் மேட்சை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பொறுமைலாம் எனக்கு வந்து கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கம்பீர் வந்து பண்ணது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.